சீரியல்லையும் சரி, படத்துலையும் சரிங்க, நம்ம பார்க்கும்போது சில கதாபாத்திரங்கள், வில்லன் கதாபாத்திரத்தில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கோவம் வர அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய நடிப்பை அவங்க சிறந்த முறையில் செஞ்சுருக்காங்கன்னு தான் அர்த்தம். அந்த வகையில் நமக்கு கோவம் வர்ற மாதிரி ஒரு வில்லன் இருந்திருக்காருங்க. எப்போ 90s காலகட்டத்தில் எல்லாரோடையும் ஃபேவரட்டான ஒரு வில்லன் அப்படின்னு சொல்லலாம். பிரபல வில்லன் நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசராவ் அவர்கள் தான் இப்போ ஆளே அடையாளம் தெரியாமல் போகிற அளவுக்கு மாறியிருக்காங்க. ஸோ இவர் சமீபத்திய ஒரு ஃபோட்டோ வந்து இணையதள வைரல் ஆயிருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் இவர் அப்படி மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி, திருப்பாச்சி, குத்து, ஏய், கோ, சகுனி அப்படின்னு பல படங்களில் நடிச்சிருக்காருங்க. டப்பிங் கலைஞர், பன்முக திறமை கொண்ட இவர் 750 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. வயது மூப்பு காரணமாக, உடல்நிலை காரணமாக அவரால் சரியாக நடக்க கூட முடியலங்க. அதனால அவர் திரையுலகிலிருந்து ஒதுங்கி இருந்ததாக சொன்னாங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பிரபல தயாரிப்பாளர் பந்தலா கணேஷ் அவர்கள் நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசராவ் அவர்களுக்கு வீட்டில் நேரில் போய் பார்த்துருக்காங்க. அப்புறம் அவரோட எடுத்துக்கொண்ட ஒரு ஃபோட்டோ தான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவர் உடல் மெலிந்த நிலையில், ஆளே அடையாளம் தெரியாமல்ல, காலில் வந்து அடிப்பட்ட நிலையில் வந்து அவரோட வந்து உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கிற அந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள்லாம் ரொம்ப கவலை அடைஞ்சிருக்காங்க. இவருக்கு 2 மகன்கள் இருக்காங்க. ஒரு மகன் ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. அதான் நம்ம படத்தில் வந்து இவர் வில்லனா நம்மளை வந்து கோவப்பட வச்சாலும் ஆலினா அழகராஜா படத்தில் வந்து நம்மளை சிரிக்க வச்சிருப்பாரு. கண்டிப்பாக இவர் பேசின எந்த டைலாக் வந்து உங்களுக்கு பிடிக்கும், எந்த படம் இவருடைய நடிப்பில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you.